Masturbate பண்ணுறது, வீடியோஸ் பார்க்குறது, ஸோ அதனால அது ஒரு சைக்காலஜிக்கலாக ஒரு டிப்ரெஷன் ஆகுது. ஸோ சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி விந்து விடுறதும் ரொம்ப ஒரு தவறான விஷயம். ஸோ நான் தனிமையில் இருக்கேன், கொஞ்சம் ரிலாக்ஸேஷனுக்காக அந்த மாதிரி வீடியோஸ் நான் யூஸ் பண்ணிக்கிறேன்னா ஓகே. அடிக்கடி ஒரு நாளைக்கு 3 to 4 times masturbate பண்ணி அந்த விந்தோ இழக்கிறதுனால ஸோ மேரேஜ்க்கு அப்புறம் பார்த்தோம்னா நிறைய பேர் சொல்லுவாங்க எனக்கு அதிகமாக வெயிட் கெயின் ஆயிடுச்சு. இப்போ இளமையாக இருக்கணுமா, ஆரோக்கியமாக இருக்கணுமா, ஸ்ட்ரென்த்தாக இருக்கணுமா, போன் டென்சிட்டி இன்க்ரீஸ் ஆகணுமா, ஹேர் ஃபால் ஆகாமல் இருக்கணுமா, எல்லா முடி நல்லா கருகருன்னு வளரணுமா கருவேப்பிலை சாப்பிடுங்க, வெள்ளை முடி வராமல் இருக்கணுமா கருவேப்பிலை சாப்பிடுங்க, கண்ணு நல்லா தெரியணுமா, அவ்வளோ சத்துக்கள் கருவேப்பிலை. அதே மாதிரி பப்பாளி தொடர்ந்து யார் யாரெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட்.
Cine Kazhugu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு பிரபல சித்தா புகழ் Dr. Nithya அவர்களை தான் நம்ம சந்திக்க வந்திருக்கிறோம். வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு மேடம். இப்போ புதுசாக கல்யாணம் ஆன தம்பதிகள் வந்து மாப்பிள்ளைய பொண்ணை ஊருக்கு வந்தா அப்படின்னா ஆடுறது, ஓடுறது, நிற்கிறது, பறக்கிறது எல்லாத்தையும் அடித்து இலையில போடுவாங்க.
ஆமாம்,
ஆக்சுவலாக பேசிக்காக என்னென்னா அப்படின்னா புதுமண தம்பதிகள் என்ன உணவு சாப்பிட்டால் அவர்கள் வந்து ஒரு திருப்திகரமான இல்லறத்தில் ஈடுபட முடியும்?
நிச்சயமா இது பற்றின ஒரு அவேர்னஸ் எல்லாருக்குமே வேணும்.
ம்.
என்னென்னா பிஃபோர் மேரேஜ் நம்மக்கிட்ட நிறைய பேர் வருவாங்க. மேம் இன்னொரு 6 மந்த்ஸில் மேரேஜ் இருக்குது, 4 மந்த்ஸில் மேரேஜ் இருக்குது, ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி. ஸோ எனக்கு வந்து இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஸோ ஆண்களுக்கும் சில ப்ராப்ளம்ஸ் வந்து கொண்டு வருவாங்க. ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் என்னென்னா சில உணவுகள் நீங்கள் சொல்கிற மாதிரி நான்வெஜ் எல்லாமே வரிசை கட்டி சாப்பிட்றது.
ஆமாம், மாப்பிள்ளை வராருன்னு சொன்னால்
எஸ். ஸோ அந்த மாதிரியான உணவு முறைகளும் நான் ஒரு லிஸ்ட்டே நம்ம வழக்கத்தில் வச்சுருக்கிறோம். ஸோ பிஃபோர் மேரேஜ் எல்லாருக்குமே ஒரு அவேர்னஸ் என்ன வேணும்னா பெண்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்லுவோம். பெண்களை பொறுத்த வரைக்கும் பீரியட்ஸ் ரெகுலராக இருக்கா, வெயிட் நம்ம நார்மல் வெயிட்டில் இருக்கிறோமா அப்படின்னு பார்த்துக்கணும்.
ம்.
ஸோ ஜென்ரலாக நமக்கு வந்து அதுக்கப்புறம் ஹார்மோன்ஸில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, தைராய்டு ஹார்மோனாக இருக்கட்டும், நம்ம பாடியில் வந்து ஸோ எவ்ரி மந்த் பீரியட்ஸ் நடக்குதா, இல்லை பிசிஓடி மாதிரியான ஏதாவது இஷ்யூஸ் இருக்கா, ஒயிட் டிஸ்சார்ஜ் என்ன இருக்கா, இந்த மாதிரி பேசிக்காக இருக்கக்கூடிய சில விஷயங்களை நம்ம கரெக்ட் பண்ணிக்கணும். அடுத்து ஆண்களை பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி உடல் எடை நம்ம வந்து நார்மலாக இருக்கிறோமா, அதுக்கப்புறம் எரெக்ஷன் நார்மலாக இருக்கா, நம்மளுடைய செமன் அனலைஸ் பண்ணி பார்க்குறது நல்லது. ஸோ கவுண்டிங்ஸ் எல்லாம் நார்மலாக இருக்கா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இதுவே ஆஃப்டர் மேரேஜ் உணவு முறை அப்படின்றது ரெண்டு பேருமே கவனத்தில் வச்சுக்கணும். ஸோ மேரேஜ்க்கு அப்புறம் பார்த்தோம்னா நிறைய பேர் சொல்லுவாங்க எனக்கு அதிகமாக வெயிட் கெயின் ஆகிடுச்சு. ஸோ ஆண்களும் சரி பெண்களும் சரி இந்த மாதிரி விருந்துக்கெலாம் போனோம் மேம், இந்த மாதிரி சாப்பிட்டோம், நிறைய ஃபுட்டு சாப்பிட்டு ஸோ அதனால வெயிட் கெயின் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க.
இதற்கு என்னென்னா நான்வெஜ் அசைவ உணவை பொறுத்த வரைக்கும் ஸோ அந்த சீ ஃபுட்ஸில் வந்து ஆண்களுக்கு அந்த செமன் கவுண்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு, அந்த வீரியத்தை கொடுக்கறதுக்கு சீ ஃபுட்ஸ் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லலாம். ஸோ நண்டாக இருக்கட்டும், இறாலாக இருக்கட்டும், இது எல்லாமே சேர்த்து கொடுக்கறது. ஸோ அதே மாதிரி மாப்பிள்ளை சம்பா அரிசி கொடுக்கறது நம்ம வழக்கத்தில் இருக்குது. பேருக்கு ஏற்ற மாதிரி அந்த நியூலி மேரிட் கப்புள்ஸ்க்கு ஆண்களுக்கு வந்து இதை சமைச்சு எடுக்கும்போது ஸோ அதிகமான ஒரு பலத்தை வந்து கொடுக்குதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி தான் பெண்களுக்கும். ஸோ இந்த டைமில் வந்து பார்த்தோம்னா நம்ம மட்டனில் இருக்கக்கூடிய லிவர் எடுக்கிறது, நீங்கள் சொன்ன சுவரொட்டி எடுக்கிறது, இது எல்லாமே பெண்களுக்கு சேர்த்து கொடுப்பாங்க. இதோடு என்னென்னா அந்த அவல் சார்ந்த உணவுகளை எடுப்பாங்க. சிவப்பு அவல் இருக்கு இல்லைங்களா? ஸோ சிவப்பு அவலில் கருப்பட்டி சேர்த்து தேங்காய் வெல்லம் எல்லாமே சேர்த்து அதை வந்து பெண்களுக்கு கொடுக்கும்போது இடுப்புக்கு ரொம்ப வலிமையாக இருக்கும்னு சொல்லலாம். உளுத்தங்களி, அதுக்கப்புறம் வெந்தயக்களி, இது எல்லாமே நல்லெண்ணெய் கருப்பட்டி சேர்த்து பெண்களுக்கு கொடுத்துட்டு வருவாங்க. ஸோ அந்த மாதிரி செய்யும்போது தான் எக்கோட குவாலிட்டி வந்து இன்க்ரீஸ் ஆகுதுன்னு சொல்லலாம். நேச்சுரலாகவே இதில் எல்லாமே ஈஸ்ட்ரோஜன் இருக்கிறதுனால எக்கோட குவாலிட்டி வந்து நமக்கு நல்லாவே இன்க்ரீஸ் ஆகும். கர்ப்பப்பையும் ரொம்ப வலிமையாக இருக்கும். அடுத்து அவங்க கன்சீவ் ஆகிறதுக்கான உணவுகள் தான் இது எல்லாமே. ஸோ ஸ்ட்ராங்காக வந்து நேச்சுரலாக ஒரு டெலிவரி நடக்கணும், நார்மல் டெலிவரி இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான உணவுகள் வந்து கொடுத்துட்ருப்பாங்க.
இல்லை, பெண்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த ஹீரோயின்களை ரோல் மாடலாக வச்சுக்கிட்டு ஜீரோ சைஸுக்கு மாறுறது, அது பெல்லி இடுப்பு வேணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய ஹார்ட் ஒர்க் போட்டு ஜிம்முக்கெல்லாம் போகிறாங்க, ஜிம்மெல்லாம் போகிறாங்க.
ம் நிச்சயம்.
அந்த மாதிரி பெண்களுக்கு வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் ஏதாவது இஷ்யூஸ் வருமா, பிரச்சனைகள் வருமா மேடம்?
என்னென்னா நம்ம எந்த மாதிரியான ஒர்க் அவுட்ஸ் எடுக்கிறோன்றது இம்பார்ட்டண்ட். ஸோ இதுக்கு என்னென்னா அதுக்கு ஏற்ற மாதிரியான உணவுகள்னு சொல்லும்போது நம்ம வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்றது நல்லது. ஸோ ஃபைபர் கண்டென்ட் இல்லை ப்ரோட்டீனாக இருக்கட்டும், கால்சியம் ரிச் ஃபுட்ஸாக இருக்கட்டும், இதை வந்து நம்ம வீட்டில் ரெடி பண்ணி சாப்பிட்றது பெஸ்ட்டாக இருக்கும். இல்லை நம்ம வந்து மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ப்ரோட்டீன் டயட் எடுக்கிறது, இல்லை ஸ்லிம் ஆகிறதுக்காக நான் இந்த ஹெல்த் ட்ரிங்கை குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி எடுக்கிறது, அதனால எவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குன்றது ஒரு கேள்விக்குறின்னு தான் சொல்லலாம். ஸோ அதனால் நிறைய சைடு எஃபெக்ட்ஸும் வர வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஆரம்பத்தில் நமக்கு வெயிட் லாஸ் ஆகிற மாதிரி தெரிஞ்சாலும் அதுக்கப்புறம் நமக்கு எவ்வளோ வெயிட், நிறைய பேர் சொல்லியிருக்காங்க எவ்வளோ வெயிட் லாஸ் ஆச்சோ 2 மடங்கு வெயிட் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு மேம். பிஃபோர் மேரேஜ் நான் இதெல்லாம் ரொம்ப ஸ்லிம்மாக இருந்தேன், ஃபிட்டாக வச்சுருந்தேன், இப்போ ஆஃப்டர் மேரேஜ் என்னால் அது எதுவுமே ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. என்னென்னா ஆரோக்கியமான முறையில் சரியான அளவுக்கு நம்ம பிஎம்ஐ பிஎம்ஆர் செக் பண்ணிவிட்டு ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட் இருக்கணும். அதையும் தாண்டி நம்ம வந்து ரொம்ப ரெடியூஸ் பண்ணிக்கிட்டே வரணும். நிறைய பேர் இந்த மாதிரி பெண்கள் இந்த மனநிலையில் இருக்கிறத பார்க்க முடியுது. மேம் என் ஃப்ரெண்டு வந்து 45 kg தான் இருக்கா, நான் 52 இருக்கேன், நான் ஒரு 48 ஆச்சு வரணும்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா இல்லை எனக்கு 48 வரணும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் உங்களுடைய பிஎம்ஐ படி பார்த்தோம்னா உங்களுடைய வெயிட் அபவ் 50 இருக்கிறது நல்லதானே இல்லை. ஸோ இந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் வந்து இருக்குது. ஸோ அதை வந்து ஆரோக்கியமாக இருக்கணும்னா நம்ம உடல் எடை வந்து சரியான ஒரு உயரத்துக்கேற்ற வயதிற்கேற்ற ஒரு எடைன்றது அவசியம். ஹெல்த் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி நம்ம மெயின்டைன் பண்ணிக்கணும். ஸோ ரொம்ப வெயிட் லாஸ் பண்ணுறதும் ஆபத்து.
இந்த ட்ரக் அடிக்ஷன் மாதிரி Porn Addiction ரொம்ப பெருகிட்டே வருது மேடம். இந்த பல தவறான படங்கள் பார்ப்பது, அதனால் ஏற்படுற பாதிப்புகள் என்னவாகும், அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு சித்தால ஏதாவது வழிமுறைகள் இருக்கா மேடம்?
ம். ஆஹா. நிச்சயமா. நிச்சயமா. இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஸோ மாஸ்டர்பேட் பண்ணுறது, வீடியோஸ் பார்க்குறது. ஸோ அதனால் அது ஒரு சைக்காலஜிக்கலாக ஒரு டிப்ரெஷன் ஆகுது. ஸோ என்ன ஆகும்னா, நெக்ஸ்ட் டே வந்து யாருமே வந்து ஃபேஸ் டு ஃபேஸ் பார்க்க முடியாத மாதிரி அவங்களுக்குள்ளேயே ஒரு தாழ்வு மனப்பான்மை வர மாதிரி, ஏதோ பெரிய தவறு செஞ்ச மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அவங்களால ரொம்ப ஃப்ரீயாக ஒர்க் பண்ண முடியல, வீட்டில் இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் கிட்டேயோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயோ பேச முடியாத மாதிரி ஒரு பய உணர்வு இருந்துக்கிட்டே இருக்குது, ஆன்சைட்டி ஃபியர் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ரிவர்ஸ் பண்ணிக்கணும். ஸோ எந்த ஒரு விஷயமே நம்ம அடிக்ஷன் அப்படின்றது அந்த லெவலுக்கு கொண்டு போகாமல் இருக்கிறது நல்லது. ஸோ எந்த ஒரு விஷயமே நம்ம ஆபத்தை தருது அப்படின்னா ஒரு லெவலோட வச்சுக்கிறது நல்லது இல்லையா? ஸோ நான் தனிமையில் இருக்கேன், கொஞ்சம் ரிலாக்ஸேஷனுக்காக அந்த மாதிரி வீடியோஸ் நான் யூஸ் பண்ணிக்கிறேன்னா ஓகே. பட் இதுவே ஒரு அடிக்ஷன் மாதிரி நம்ம கொண்டு போயிட்டு சைக்காலஜிக்கலாக ரொம்ப நம்மளே அஃபெக்ட் பண்ணிக்கிறது ரொம்ப தவறான ஒரு விஷயம்தான். ஸோ அதுலேருந்து கொஞ்சம் வெளியில் வந்து தான் ஆகணும். ஸோ திரும்ப திரும்ப மாஸ்டர்பேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால ரொம்ப வெயிட் லாஸ் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி விந்து விடுறதும் ரொம்ப ஒரு தவறான விஷயம்தான். ஸோ வாரத்துக்கு 2 முறை ஓகே, மாதம் 2 தான் சித்தர்கள் சொல்லியிருப்பாங்க. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அது ஃபாலோ பண்ண முடியலனாலும் வாரம் 2 அப்படின்றது சரியான ஒரு விஷயமாக இருக்கும். ஸோ அடிக்கடி ஒரு நாளைக்கு 3 to 4 times masturbate பண்ணி அந்த விந்தோ இழக்கிறதுனால உடலோட வலிமை அப்படின்றது நிச்சயமாக குறைய ஆரம்பிச்சிருது. ஸோ ரொம்ப வெயிட் லாஸ் ஆகுறது, ப்ரோட்டீன் லாஸ் ஆன மாதிரி இருக்குன்னு ஃபீல் பண்ணுவாங்க. ஃபேஸே முன்னாடி இருந்த மாதிரி இல்லை, கண்ணெல்லாம் உள்ளே போயிடுச்சு, முகம் எல்லாமே கண்ணமெல்லாம் ஒட்டி போயிருக்கு, ஸ்கின் ரொம்ப டார்க்காக கருப்பாயிட்டேன், நெஞ்சில் இருக்கக்கூடிய எலும்பெல்லாம் தெரியுது, நடக்கவே முடியல, எது சாப்பிட்டாலும் லூஸ் மோஷன், அந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது. ஸோ அதிகமாக மாஸ்டர்பேட் பண்ணி ஸோ செமன் வந்து லாஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால. ஸோ இது எல்லாமே பண்ணாமல் எதுவுமே ஒரு லிமிட்டோடு இருந்ததுன்னா நமக்கு ஹெல்த்தி. இது மாதிரி இருக்கிறவங்க ரிவர்ஸ் வரணும்னா ப்ரோட்டீன் அண்ட் கால்சியம் டயட் நிறைய சேர்த்து எடுத்துக்கலாம். ஸோ சித்த மருத்துவத்தில் இதுக்குன்னே நிறைய மருந்துகள் இருக்குது. ஸோ இழந்த ஆண்மையை மீட்டு எடுக்கிறதுக்கு, இழந்த வன்மையை வந்து மீட்டு எடுக்கிறதுக்கான மருந்துகளும் இருக்குது, அதையும் நம்ம சேர்த்து எடுத்துக்கலாம்.
களவும் கற்றுமரன்னு சொல்கிறீங்க. பட் இப்போ மோஸ்ட்லி நீங்கள் நம்ம யூடியூப் சேனல்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஹீமோகுளோபினுக்காக ஆட்டோட சூரட்டின்னு ஒரு விஷயத்த ஆட் பண்ணுறாங்க.
ஆமாம் ஆமாம்,
இதில் எது பெஸ்ட்டு மேடம்? ஆட்டோட சூரட்டி எடுத்துக்கலாமா இல்லை நம்ம முருங்கைக்காயை சாப்பிடலாமா? ஏன்னா நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு ஆட்டோட சூரட்டி ஓகே, சைவ விரும்பிகளுக்கு வந்து முருங்கைக்காய் தான் எடுத்துப்பாங்க.
நிச்சயமா.
இது எதில் வந்து கண்டென்ட் அதிகமாக இருக்குது, இது எடுத்துக்கிட்டால் இது ஓகே அப்படிங்கிறது?
இப்போது முருங்கைக்கீரை அப்படின்னு பார்த்தோம்னா தொடர்ந்து எடுத்துக்கணும். தொடர்ந்து ஒரு வாரத்துக்கு 3-4 நாட்கள் கண்டிப்பாக சாப்பிட்டோம்னா அதில் வந்து ஹீமோகுளோபின் லெவல் இருக்குது. அதை விட அதிகமான ஒரு ஹீமோகுளோபின் உடனே இன்க்ரீஸ் ஆகணும். நிறைய ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கெலாம் கொடுப்பாங்க. ஸோ வீக்லி ஒன்ஸ் சாப்பிடுங்க. எக்ஸஸாக ப்ளீடிங் இருக்கும் லேடிஸ்க்கு வந்து இந்த மெனோபாஸ் டைமில். ஸோ அப்போ வந்து இந்த சுவரோட்டியை நம்ம எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய பேர் வெஜிடேரியன்ஸ் வந்து இருப்பாங்க, அது லைக் பண்ண மாட்டாங்க. நான்வெஜ் சாப்பிட்றவங்களே ஒரு சிலருக்கு இது இந்த ஸ்மெல் அது ஒரு மாதிரி இருக்கும், சாப்பிட முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு முருங்கைக்கீரையை பயன்படுத்தலாம். ஸோ இமிடியேட்டாக நமக்கு ஹீமோகுளோபின் ரைஸ் ஆகணும்னா இந்த சுவரோட்டியை பயன்படுத்தி.
பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு விட்டமின்ஸ் தேவை அப்படின்னா டாக்டர் வந்து நிறைய டேப்லெட்ஸ்லாம் ரெஃபர் பண்ணுவாங்க.
ஓகே.
பட் நம்ம இங்கே ரொம்ப ஏழைங்க அந்த மாதிரி மக்கள்லாம் வந்து இந்த பழம் வாங்கி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பர்பஸோடு இருப்பாங்க.
ம்.
நமக்கு பழம்னு சொன்னாலே ஆப்பிள், ஆரஞ்சு, இதை தவிர வேறு எந்த சிந்தனையும் போகாது.
ஓ எஸ்.
பட் அதையும் தாண்டி நிறைய பழங்கள் வந்து உடல் ஆரோக்கியத்துக்கு தேவையான சத்துக்கள் நிறைய அடங்கி இருக்குன்னா அதை போதிய விழிப்புணர்வு இல்லையே மேடம். அது என்ன மாதிரியான பழங்கள்லாம் வந்து மனித உடலுக்கு நிறைய விஷயங்கள் கொடுக்குது?
ஓகே. பழங்கள் பொறுத்த வரைக்கும் எவ்வளோக்கு எவ்வளோ சாப்பிட்றோமோ அவ்வளோக்கும் நமக்கு வந்து பாடியில் ஸ்டாமினா இன்க்ரீஸ் ஆகுதுன்னு சொல்லலாம். இன்றைய காலகட்டத்தில் எல்லாமே ட்ரையாக சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஸோ மைதா பேஸ்டு டயட் அது ஒரு ஃபேஷனாகவே ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா மசாலா நிறைய இருக்கக்கூடிய உணவுகள், நேரம் தவறி அது ஒரு மாதிரி போயிட்டுருக்கு. டயட் பேட்டர்னே வேறன்னு வச்சுக்கோங்க. ஸோ அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஃப்ரூட்ஸை பார்த்தாலே முகத்தை திருப்பிட்டு போயிடுறோம். ஸோ அப்படியே இப்போ போகணும். இப்போ யாராவது வீட்டுக்கு போகிறோன்னா உடனே ஆப்பிள் வாங்கிட்டு போகிறது. அடுத்தது நீங்கள் சொன்ன மாதிரி அடுத்த நெக்ஸ்ட் செகண்ட் ரேங்க் அப்படின்னு பார்த்தோம்னா ஆரஞ்சு. ஸோ இதை தாண்டி நிறைய பழங்கள் இருக்குது. ஸோ எத்தனை பேர் இன்னைக்கு வந்து பப்பாளியை சாப்பிட்றோன்னு தெரியல. ஸோ பப்பாயா அப்படின்னா படத்தில் பார்க்குறதோட சரி, எங்கேயாவது பிக்சர்ஸ் இருந்தால் இது பப்பாயா போல இருக்குது, அவ்வளோதான். அது சாப்பிட்றதுக்கு யாரும் விரும்புறது கிடையாது. அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. பப்பாளி மட்டும் இல்லை, அதோட விதைகள்லையுமே நிறைய மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்கு. இப்போ வயிற்றுல வந்து நிறைய வார்ம் இன்ஃபெஸ்டேஷன் சொல்லுவாங்க, பூச்சிகள் இருக்குன்னா அந்த விதைகளை தான் பவுடர் பண்ணி பாலோட கலந்தோ இல்லை தேனில் கலந்தோ 7 நாள் சாப்பிட்டாவே போதும். ஆனால் இன்னைக்கு விதைகளோடு இருக்கிற பப்பாளியே கிடைக்க மாட்டேங்குது மார்க்கெட்டில் பார்த்தோம்னா. ஸோ விதைகள் இல்லாத ஒரு பப்பாளி தான் கிடைச்சிட்டு இருக்கு. அது காய் காய் மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி பப்பாளி தொடர்ந்து யார் யாரெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு சர்க்கரை நோயாளிகள். ஸோ சுகர் பேஷண்ட்ஸ் வந்து பப்பாளி எடுத்துக்கலாமா? அடுத்தது எனக்கு அந்த ஸ்மெல் பிடிக்காது, டேஸ்ட் பிடிக்காது, கொல கொலன்னு இருக்கு, ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. அளவுக்கு அதிகமான ஆற்றல் இருக்கக்கூடிய பழ வகைகளில் பப்பாளியும் ஒன்றுன்னு சொல்லலாம். அதே மாதிரி தான் நாவல் பழம். ஸோ நாவல் பழம் டேஸ்ட்டே நிறைய பேருக்கு பிடிக்காது. எக்கச்சக்கமான விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் இதில் இருக்குது. இன்றைக்கி சுகரை கட்டுக்குள்ளே வைக்கணும் அப்படின்னா சித்த மருத்துவத்தில் முதல்ல கொடுக்கக்கூடிய மருந்து மூலிகை அப்படின்னு பார்த்தோம்னா நாவல் பழம், நாவல் கொட்டை தான். நாவல் கொட்டை சூரணம்னே மருந்து இருக்குது. நாவல் கொட்டை சூரணத்தோடு சில நாவல் கொட்டையோட சில மூலிகைகள்லாம் சேர்த்து அதை சூரணமாக நம்ம கொடுக்குறோம். கஷாயம் மாதிரியும் எடுத்துக்கலாம். அது வந்து வெந்நீரில் கலந்தோ இல்லை நெய்யோட கலந்தோ கூட எடுத்துக்கலாம். ஸோ அதை நம்ம பிற மருந்துகளோடு சேர்த்து கொடுக்குறோம். பாவனை செய்து கொடுக்கும்போது நல்ல ஒரு ரிசல்ட் இருக்குது. அதுமாதிரி நாவல் பழம் சாப்பிட சாப்பிட பிளட் பியூரிஃபையர், ரத்தத்தில் வந்து எவ்வளோ டாக்ஸின்ஸ் இருந்தாலும் அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு நாவல் பழம் பெஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதே மாதிரி பார்த்தோம்னா இன்றைக்கு கொய்யா பழமும் எல்லாரும் மறந்துட்டாங்க. ஸோ கொய்யாவில் அவ்வளோ விட்டமின் சி இருக்குது. ஸோ விட்டமின் சி இருக்கக்கூடிய கனிகள் வந்து லிஸ்ட்டு போட்டு பார்த்தோம்னா நம்பர் 1 அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக நெல்லிக்கனி இருக்கும். ஸோ இந்த கொய்யா பழம் அப்படின்னு சொல்லும்போது அதுவுமே இன்னைக்கு காலகட்டத்தில் நாட்டு கொய்யாவை பார்க்குறதே அரிதாக போயிடுச்சு. உள்ள நல்லா ரெட் கலரில் இருக்கும் நாட்டு கொய்யா வந்து குழந்தைகள் கூட விரும்பி சாப்பிடுவாங்க.
ஆமாம்,
இந்த கிளிகள் எல்லாம் மரத்துல இருந்து கொத்தி கொத்தி சாப்பிடும். அந்த மாதிரி ஒரு நாட்டு கொய்யாவே இன்னைக்கு பார்க்கறது அரிதாக போயிடுச்சு.
லைக் பிங்க் கலரில் இருக்கும் இல்லையா இன்சைட்?
எஸ், நல்ல டேஸ்ட்டு. ஸோ அதுலலாம் வந்து ரிச் விட்டமின் சி இருக்குது.
ம்.
ஸோ இம்யூனிட்டி நல்லா இன்க்ரீஸ் ஆகுது. டயபெட்டிக் பேஷண்ட்ஸும் எடுத்துக்கலாம். மலச்சிக்கல் பிரச்சனைக்கு ரொம்ப சிறந்தது. அதோட கட் மூமெண்ட்டை வந்து நல்லா ப்ரொமோட் பண்ணுதுன்னு சொல்லி இன்றைக்கி மலச்சிக்கல் இருக்கிறதுக்கு காரணம் இதுதான். இந்த மாதிரி பழ வகைகள் நம்ம சாப்பிடாம விட்டது ஒரு முக்கிய காரணம். அதே மாதிரி நெல்லிக்காய், நெல்லிக்காயில் இல்லாத சத்துக்களே இல்லைன்னு சொல்லலாம். டெய்லி ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டா கூட போதும். ஸோ இளமையாக இருக்கணுமா, ஆரோக்கியமாக இருக்கணுமா, ஸ்ட்ரென்த்தாக இருக்கணுமா, போன் டென்சிட்டி இன்க்ரீஸ் ஆகணுமா, ஹேர் ஃபால் ஆகாமல் இருக்கணுமா, எல்லாத்துக்குமே நெல்லிக்காய் தான். சித்த மருத்துவத்தில் நெல்லிக்காயை வந்து உலர்த்தி பயன்படுத்துவோம் நிறைய மருந்துகளில். இது வந்து நெல்லி முள்ளின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த நெல்லிக்காயை வந்து பதப்படுத்தி பசும்பாலில் பிட்டவியல் செய்து அதை எடுத்து பதப்படுத்தி நிறைய மருந்துகளில் சேர்த்து நெல்லிக்காய் செய்கிறோம். ஸோ இந்த மாதிரி கனிகள் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு லிஸ்ட்டே சொல்ல நம்ம மறந்துட்டு வரோம் அப்படின்ட்டு. இதில் எல்லாமே நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பழ வகைகள், வெள்ளரி பழம். ஸோ வெள்ளரிக்காய் சாப்பிட்றோம், வெள்ளரி பழம் நம்ம எல்லாருமே மறந்துட்டோம். ஸோ கோடை காலங்களில் வந்து கிடைக்கும். ஸோ அவ்வளோ சில்லுன்னு ஐஸ் கட்டி மாதிரியே இருக்கும் வெள்ளரி பழம்.
எல்லோ கலரில் இருக்கும். லைட் கலர்.
எல்லோ கலரில் வெள்ளரி பழம் பார்க்கும்போதே ஒரு ஐஸ் கட்டி மாதிரி. ஸோ அதெல்லாம் இந்த காலத்தில் குழந்தைகளுக்கு தெரிய மாட்டாங்க, தெரியாமலே போன மாதிரி சில பழ வகைகளை நம்ம மறந்துட்டுருக்கோம். ஸோ விதைகளோடு இருக்கிற பழங்கள் சாப்பிட்றது ரொம்ப நல்லது.
நீங்கள் பப்பாளின்னு சொன்னதான் ஒரு ஞாபகம் வருது. பப்பாளிலாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் சீரியல்லலாம் வந்து கருவை கலைக்கிறதுக்கு தான் அது பயன்படும் அப்படிங்கிற மாதிரி மக்கள்கிட்ட ஒரு தோற்றம் இருக்குது.
ஓகே, இது என்னன்னா ஒவ்வொரு மூலிகைக்கும் பழ வகைகள், காய்கறிகள் நிறைய வந்து அந்த குணங்கள்ன்றது இருக்குது.
அது எந்த அளவுக்கு உண்மை மேடம்? ம்.
வீரியம், பிரபாகம் அப்படின்ட்டு அதோட குணங்கள் இருக்குது.
ம்.
சில பழங்கள் வந்து ஹீட், சிலது சாப்பிட்டோடனே கோல்டு ஆகுது அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
ம்.
பப்பாளியை பொறுத்த வரைக்கும் லைட்டாக நமக்கு ஹீட், அதாவது வெப்ப வீரியம் உடையது தான். அதுவுமே வந்து பார்த்தோம்னா காயாக இருக்கும்போது ஒரு குணத்தில் இருக்கும், அந்த பழம் வந்து கனிந்த பிறகு இன்னொரு குணத்தில் இருக்கும். இது காயாக சாப்பிடும்போது தான் அந்த கருவை கலைப்பதற்கான ஒரு செயல் அதில் நடக்கலாம். பழமாக சாப்பிடும்போது அதில் எதுவும் நடக்காது. ஸோ நிறைய இது வந்து வழக்கத்தில் இருக்கிறது தான். ஸோ காயாக சாப்பிட்டா அது வந்து கருக்கலைப்பை வந்து தூண்டும். ஸோ அதே மாதிரி தான் பைனாப்பிளும் நம்ம சொல்லுவோம். ஸோ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கக்கூடிய சமயத்தில் உடல் உஷ்ணத்தை தூண்டக்கூடிய மாதிரியான உணவுகளை எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறது. எள்ளு எடுக்காதீங்க, ஸோ பைனாப்பிள் எடுக்காதீங்க, ஸோ பப்பாளி காயாக இருக்கும்போது எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறது. மற்றபடி இதில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவ குணங்கள், ஆரோக்கிய குணங்கள்ன்றது நிறையவே இருக்குது.
இந்த பச்சை மிளகாய், கறிவேப்பிலை இதெல்லாம் நம்ம அசால்ட்டாக தூக்கி தூர போட்டுருந்தோம், குப்பத்தொட்டில் தூக்கி போட்டுருந்தோம். அதற்கு பின்னாடி நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு மனிதருக்கு பயன்படுது மேடம்?
கருவேப்பிலைன்னு சொல்லும்போது தான் சண்டை போட்டு கடையில் வாங்கிட்டு வருவாங்க. இது கொஞ்சம் கொடுங்க, அது கொஞ்சம் வாங்கிட்டு வந்து சமையல் பண்ணிட்டு சாப்பிடும்போது எடுத்து போட்டுறது. இந்த ஹேபிட் எல்லாருக்குமே இருக்குது. இன்றைக்கு காலகட்டத்தில் வந்து பார்த்தோம்னா ஹேர் ஃபால் பிரச்சனை, முடி உதிர்தல் இருக்குது. முடி நல்லா கருகருன்னு வளரணுமா கருவேப்பிலை சாப்பிடுங்க, வெள்ளை முடி வராமல் இருக்கணுமா கருவேப்பிலை சாப்பிடுங்க, கண்ணு நல்லா தெரியணுமா, அவ்வளோ சத்துக்கள் கருவேப்பிலையில் இருக்குது. பேசிக்காக இது ஒவ்வொருத்தரோட வீடுகள்லையுமே இது நம்ம இன்னைக்கு கருவேப்பிலை இல்லாத ஒரு சமையல் இல்லைன்னே நம்ம சொல்லலாம்.
அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த கருவேப்பிலையே தினமும் பொடி மாதிரி காயக்கற்ப முறைன்னு சித்த மருத்துவத்தில் இருக்குது. கற்பம் முறை அப்படின்னாவே நம்ம உடலை நோய் இல்லாமல் அது வந்து கல் மாதிரி மாற்றக்கூடிய முறைகள் தான். ஒவ்வொரு மூலிகைக்குமே காயக்கற்ப முறைகளை சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த கருவேப்பிலையை நம்ம தொடர்ந்து எப்படி எடுத்துக்கலாம்னா, நிழலை நல்லா உலர்த்திட்டு இதை நல்லா பவுடர் பண்ணி ஜலிச்சு எடுத்து வச்சுக்கணும். ஸோ இந்த ஃபைன் பவுடரை ஒரு 5 கிராம் அளவுக்கு தேனில் கலந்து தினமும் காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கணும். ஸோ இந்த மாதிரி நம்ம எந்தெந்த பிரச்சனைகளுக்காக இந்த காயக்கற்பத்தை நம்ம எடுத்துக்கலாம், கருவேப்பிலை கற்பத்தை நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, பெண்களுக்கு முக்கியமாக பார்த்தோம்னா ஸ்டொமக் அல்சர் இருக்கிறவங்களுக்கு, அனிமியா ரத்த சோகை இருக்கக்கூடியவங்களுக்கு, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கக்கூடிய சமயங்களையும் இதை நம்ம எடுத்துக்கலாம். வயதானவர்களுக்கு ஒரு கை கால் நடுக்கம் இருக்குது, இல்லை அனிமியா இருக்குது, மூட்டுக்களில் தேய்மானம் இருக்குது அப்படின்னா கருவேப்பிலையை தாராளமாக எடுத்துக்கலாம். இன்னும் நிறைய பெண்களுக்கு அந்த பீரியட்ஸ் டைமில் வந்து பார்த்தோம்னா ஓவர் ப்ளீடிங் இருக்கும். ஸோ ஓவர் ப்ளீடிங் இருக்குது, டிஸ்மெனோரியா அப்படின்னு சொல்லுவோம், பெரும்பாடு அப்படின்னு சித்த மருத்துவர் பேர்லேயே இருக்குது பாருங்க, பெரும்பாடு.
பெரும்பாலும்
இது பெரும்பாடு, இது எப்படி நம்ம வந்து ஹேண்டில் பண்ணுறதுனே தெரியாத மாதிரி திடீர்னு ஃபீவர் இருக்குது, நாசியா வாமிட்டிங் வர மாதிரி இருக்குது, புரண்டு புரண்டு படுப்பாங்க, திடீர்னு லூஸ் மோஷன் ஆகுது, இல்லை கான்ஸ்டிபேஷன் ஆகுது, அந்த மாதிரி இருக்கும். அந்த பீரியட்ஸில் ஃபஸ்ட்டு ஒரு 24 ஹவர்ஸ் ரொம்ப கஷ்டத்தில் நிறைய பேர் இருப்பாங்க டிஸ்மெனோரியா கண்டிஷனில். இப்போ இந்த சமயத்தில் என்ன பண்ணணும்னா மோரோட இந்த கருவேப்பிலை பொடியை நல்லா சேர்த்து சாப்பிட்டுட்டு வரலாம். ஸோ அந்த ஒரு கிளாஸ் டைம் டியூரேஷன் ஒரு 5 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி ஒரு கிளாஸ் மோரோட கருவேப்பிலை பொடியை சேர்த்து குடிச்சிக்கிட்டே வரும்போது இந்த பிரச்சனை குணமாகும். அடுத்தது நீங்கள் கேட்டது வந்து பச்சை மிளகாய் சொன்னீங்க. இன்றைக்கி பச்சை மிளகானாவே நிறைய பேர் அவாய்ட் பண்ணுவாங்க. ஆனால் இதில் ரிச் விட்டமின் சி இருக்குது. ஸோ எதற்கு இது நல்லதுன்னா, கொஞ்சம் வந்து இந்த மயசினா கிராவிஸ் மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, அதாவது என்ன நர்வ் எண்டிங்ஸில் வந்து சில ப்ராப்ளம்ஸ் இருக்கும். ஸோ நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், நர்வ் எண்டிங்ஸ் அப்படின்னு சொல்லும்போது மசில்ஸில் சில ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய சமயங்களில் பிரெயின் செல்ஸ் ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு பச்சை மிளகாய் நமக்கு தேவைப்படுது. ஆனால் இதுவே உடல் உஷ்ணமாக இருக்கக்கூடியவங்க, பித்தம் சார்ந்த நோய்கள் இருக்கவங்க, அல்சர் கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கிறவங்க பச்சை மிளகாய் அவாய்ட் பண்ணுறது நல்லது. மற்றபடி இந்த மோரோடு நம்ம பச்சை மிளகாய் சேர்க்கிறது அந்த மாதிரி டைரெக்டாக இல்லாமல் மற்ற பொருளோடு சேர்த்து சாப்பிடும்போது இதுக்கான பெனிஃபிட்ஸும் நம்ம எடுத்துக்கலாம்.
ரொம்ப அவசரமான வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா? காலையில் எழுந்துச்சு டக்கு டக்குன்னு குளிச்சு ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வேலைக்கு போகிறது. இந்த குளியல் அப்படிங்கிறது ஒரு மனிதனுக்கு எவ்வளோ முக்கியமானது மேடம்? அதை ப்ராப்பரான குளியல் இல்லைன்னா அவங்களுக்கு என்னென்ன இஷ்யூஸ்லாம் வரும்? இன்னும் நான் பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முறையான குளியல் இல்லாமல் தான் நம்ம வாழ்க்கை நகர்ந்துக்கிட்டு இருக்குது. ஏதோ அவசர அவசரமாக எடுத்து இந்த ஷவருங்கிறதே வந்து ஒரு தவறான ஒரு அமைப்புன்னு சொல்கிறாங்க. அது எப்படி மேடம்? ஷவர் குளியல் வந்து ஒரு தவறான அணுகுமுறை அப்படின்னு சொல்கிறாங்க, அது உண்மையா மேடம்?
இப்போ குளியல் பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நம்ம குளிக்கிறது வந்து கழுத்து முகத்தோடு விட்டுறக்கூடாது, தலையும் சேர்த்து டெய்லி தண்ணியை ஊற்றி குளிக்கிறது நல்லது. நான் உடலில் குளிர்வித்தல், குளித்தல் அப்படின்னா உடலை குளிர்வித்தல். ஸோ இரவு முழுவதும் இருந்த வெப்பம், அன்றைய நாள் முழுவதும் இருந்த வெப்பத்தை வந்து நம்ம மற்றும் உடம்பை வந்து நம்ம க்ளீன் பண்ணணும் அப்படின்னா குளியல் முறை. அப்போ குளிக்கும்பொழுது பார்த்தோம்னா நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க, நீர்நிலைகளில் இறங்கி குளிச்சாங்க அப்படின்ட்டு.
ம்
ஃபஸ்ட்டு நீர்நிலைகளில் இறங்கும் போதே கால், பாதம், அப்புறம் மூட்டு, இடுப்பு பகுதி, கழுத்து நனைஞ்சதுக்கு அப்புறம் தான் முழுசாக தலை வரைக்கும் முங்குவாங்க. அந்த மாதிரி குளிச்சுட்டு வந்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய உஷ்ணம் வந்து தலை வழியாக வெளியேறுது. அப்படி நம்ம என்ன பண்ணணும், இப்போ தலைக்கு தண்ணி ஊற்றாமல் இப்படியே குளிக்கும்போது அந்த உஷ்ணம் தலையில் வந்து தேங்க ஆரம்பிச்சிருது.
ம்
தலையில் உஷ்ணம் சேர சேர தான் இந்த மாதிரி உஷ்ணம் தொடர்பான நோய்கள், கண் எரிச்சல் வருது, ரொம்ப ஹேர் ஃபால், அதுக்கப்புறம் மெமரி லாஸ் ஆகுறது, சில வகையான மறதி ஏற்படுறது, இது எல்லாமே ஏற்படுது. அதுக்கு தான் சொன்னாங்க வாரம் 2 முறை எண்ணெய் குளியலும் அவசியம் அப்படின்ட்டு. ஸோ எண்ணெய் குளியல் குளிக்கிற அன்னைக்குமே சில விதிமுறைகளை வந்து நம்ம முன்னோர்களும் சித்தர்களும் வகுத்து கொடுத்துருக்காங்க. அதற்கேற்ற மாதிரியான உணவு முறைகளும் நம்ம எடுக்கணும். சில மருந்துகளும் இருக்குது. ஸோ எண்ணெய் குளியல் எடுத்தால் யார் யாரெல்லாம் என்னென்ன மருந்துகள் எடுக்கலாம், எந்த மாதிரியான உணவுகள் எடுக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு பியூபர்ட்டி அட்டன் பண்ண, ஸோ இப்போ பருவம் அடைந்த பெண்களாக இருந்தால் தலைக்கு குளிக்கும்போது என்ன உணவுகள் எடுக்கணும். ஸோ புதுமண தம்பதிகள், ஸோ நியூலி மேரிட் கப்புள்ஸ் இருக்காங்கன்னா அவங்களுக்கு எந்த ஃபுட் எடுக்கணும், தலைக்கு குளிச்சுட்டு இந்த ஃபுட்டை சாப்பிடுங்க. வயதானவர்கள்லாம் தலைக்கு குளிச்சுட்டு எண்ணெய் குளியல் எடுத்துட்டு இந்த உணவை சாப்பிடுங்க அப்படின்னு வகுத்து வச்சுருந்தாங்க. அந்த மாதிரி சாப்பிடும்போது உடல் உஷ்ணம் ஏற்படாமல் இருக்கும். பல நோய்களுக்கும் இது வந்து ஒரு சிறந்த நிவாரணமாக இருக்குன்னு சொன்னோம். குளியல்ன்றது ரொம்ப அவசியம். அதுவும் எண்ணெய் குளியல் எடுக்கிறதுன்றது அதுக்குன்னே சில வழிமுறைகளை வகுத்து வச்சிருக்காங்க.
ம் சரி. அது சோப்பு, ஷாம்பு இதெல்லாம் வந்து நல்லா ஹெல்த்தியா மேடம்? ஹெல்த்தி மீன்ஸ் எப்படின்னா தலைக்கு ஷாம்பு போடுறாங்க, அதிலே பார்த்தீங்கன்னா இப்போ ஆனியன் சேர்த்துருக்கோங்கிறாங்க, முட்டையோட வெள்ளைக்கரு சேர்த்துருக்கோங்கிறாங்க.
ம் ம் ஆமாம்.
இப்போ ஒரு காலத்தில் வந்து நம்மளை பார்த்து வெள்ளைக்காரங்களாம் கேட்பாங்க, கண்ட்ரி ஃப்ரூட் மாதிரி என்னடா இது வட்டிக்காட்டா மாதிரி வந்து உப்பு போட்டு பல் தேய்ச்சிட்டு இருக்கீங்க.
ம் அதுதான் இப்போ வந்திருக்கு எல்லாத்துலேயும்.
இப்போ வந்து பேஸ்ட்லேயே அவனே கொடுக்குறான், வெள்ளைக்காரனே வந்து பேஸ்ட்லேயே உப்பு கறி இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுக்குறான்.
ம் கறி இருக்கு. ஆமாம்.
ஸோ நாம் பண்ணதை வந்து நக்கல் பண்ணிட்டு இப்போ அதையும் நமக்கு ப்ரொமோட்டாக பண்ணிக்கிட்டு இருக்கான் மேடம். அந்த விதத்தில் இது எப்படின்னு நான் கேட்குறேன்.
இது வந்து நேச்சுரலாக மக்கள் வந்து இயற்கையை சார்ந்து திரும்ப ஆரம்பிச்சிட்டாங்கன்றது தெரியுது.
ம்
ஸோ அப்போ அதற்கேற்ற மாதிரி தானே கொடுத்தாகணும்.
ம்
அதுதான். அதுக்கு நம்ம நேச்சுரலாகவே ஆனியனை யூஸ் பண்ணுறது, வெந்தயத்தை யூஸ் பண்ணுறது, நீங்கள் சொன்ன மாதிரி பல் துலக்கும் போது நம்ம சார்கோல் பவுட்ரோ சால்ட்டோ யூஸ் பண்ணி நம்ம ப்ரஷ் பண்ணுறது, இது எல்லாமே டெய்லி ரொட்டீன் லைஃப்க்கு கொண்டு வந்துடலாம்.
ம் ப்ரெஸ் பண்ணுறேன். ம்
ஸோ அதிகமாக கெமிக்கல்ஸ் இருக்கக்கூடிய ஷாம்பூஸ், டை யூஸ் பண்ணுறோம், கலரிங்ஸ்லாம் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இதனால் என்ன ஆகுதுன்னா நிறைய ஹேர் ஃபால் ஆகுது. ஹேர் ஃபால் மட்டும் இல்லை, இன்றைக்கி டை யூஸ் பண்ணுற நிறைய பேருக்கு, நம்ம கிளினிக் கூட ஒரு சார் வந்திருந்தார், வாய் அப்படி இவ்வளோ பெருசு வீங்கி மாஸ்க் போட்டிருந்தார். என்ன சார் இன்ஃபெக்ஷனா அப்படின்னா, நேற்று இல்லை மேம், டை அப்ளை பண்ணேன், அது அலர்ஜி ஆகிட்டு எனக்கு ஃபுல்லாக லிப்ஸ் வீங்கிடுச்சு அப்படின்ட்டு மாஸ்க்கை ரிமூவ் பண்ணும்போது அவ்வளோ பெருசு வீங்கியிருக்கு.
ம் ஓ,
ஸோ அந்த டை யூஸ் பண்ணும்போது அந்த கெமிக்கல்ஸ் அவருக்கு செட் ஆகலை, மியூசிக் போட்டிருக்காரு.
மீசைக்கு போட்டு டை.
ஸோ அந்த மாதிரி பார்த்தோம்னா இன்றைக்கி கெமிக்கல்ஸ் இருக்கக்கூடிய இந்த மாதிரி கலரிங்ஸோ இல்லை டைஸ் நம்ம யூஸ் பண்ணும்போது நிறைய பேருக்கு ஸ்கின்ல அலர்ஜி, ரேஷஸ் எல்லாம் வருது.
ஸோ இப்போ இயற்கையான முறையில் இருக்கக்கூடிய ஹேர் டை யூஸ் பண்ணிக்கலாம். குளியலுக்குமே குளியல் பொடி, நலங்கு மாவு பொடி இருக்குது, பஞ்சகல்ப குளியல் பொடி இருக்குது. இது எல்லாமே மருந்தோடு சேர்த்து நம்ம கொடுத்துட்ருக்குறோம். ஸோ ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு அது எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி பல்லில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், ஜிஞ்சுவைட்டிஸ், பல்லில் வந்து நிறைய பேருக்கு ப்ளீடிங் கம்ஸ் இருக்குது, கேவிட்டிஸ் இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி நம்ம சார்கோல், சால்ட், இந்துப்பு எல்லாமே யூஸ் பண்ணி மூலிகைகள் எல்லாமே சேர்த்து ப்ரஷ் பண்ணும்போது அந்த ஓரல் கேவிட்டி இருக்கக்கூடிய அந்த ப்ராப்ளம்ஸ், டான்சிலைட்டிஸ் மாதிரி ப்ராப்ளம், இன்றைக்கி டான்சிலை நிறைய பேர் ரிமூவ் பண்ணியிருக்காங்க. டான்சிலைட்டிஸ்லாம் வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி டூத் பவுடர் யூஸ் பண்ணாலே போதுமானதாக இருக்கும்.
அது என்ன மேடம் அது? டான்ஸ் புரியல.
டான்சிலைட்டிஸ்னால் உள்நாக்கு அழற்சின்னு சொல்லுவாங்களே, உள்நாக்கு வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ, ஓகே ஓகே ஓகே. ஆ, ஆமாம்.
சின்ன குழந்தைங்களுக்குலாம் பார்த்தோம்னா உள்நாக்கு வீங்கிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ,
ஸோ இதுக்கு என்னென்னா நம்ம அடிக்கடி இந்த மாதிரி ஃபுட்டு வந்து வெளியில் அவுட் சைட் ஃபுட் எடுக்கிறது, இது ஒரு ரீசன்.
ம்.
இப்போ இந்த மாதிரி டூத் பவுடர் நம்ம யூஸ் பண்ணும்போது டூத் பவுடர்லேயே நிறைய ஹெர்ப்ஸ் வந்து ஆட் பண்ணிடுவோம். திரிஃப்லா சேர்ந்துருக்கும், திரிகடுகும் சேர்ந்துருக்கும், இதோட கொட்டைப்பாக்கெல்லாம் சேர்ப்போம், வேப்பங்கொழுந்து, இந்த சீந்தில் பொடி, இது எல்லாமே சேர்த்து உப்பு, நீங்கள் சொன்ன மாதிரி சார்கோல் கொஞ்சம் சேர்த்து ப்ரஷ் பண்ணும்போது வாயில் இருக்கக்கூடிய பிரச்சனை மட்டும் இல்லை, த்ரோட் வரைக்கும் இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ் எல்லாமே கிளியர் ஆகும். அடிக்கடி சளி பிடிக்கிறது, டான்சிலைட்டிஸ் வர்றது, லிம்ஃப் நோட் என்லார்ஜ்மெண்ட் ஆகுது, காதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இது எல்லாமே சேர்த்து குணமாகும் தான் இந்த மாதிரி பல்பொடியே மருந்தாகவே நம்ம பயன்படுத்திட்டு வந்தோம்.
இந்த பல சுவாரஸ்யமான தகவல்களை எங்களோட பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி மேடம். வணக்கம்.
நன்றி.